குகைவாளினை எழலாம் மிக கொடியோர் செயல் அறவே. குகைவாள் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா.
கிளீன் இந்தியா அது குப்பை அள்ளுவதல்ல. சாதிய இழிவு தீண்டாமையற்ற தேசம், பாலியல் வன்கொடுமையற்ற தேசம், ஊழல் லஞ்சமற்ற தேசம், பசி பஞ்சமற்ற தேசம், அதுதான் தூய்மை இந்தியா. உங்களுக்கு பேச ஏதாவது ஒன்று இருக்கா? எங்கள் ஆட்சி காலத்தில் இவ்வளவு நல்லது செய்தோம் மக்களுக்கு. நீட்டு நீங்க முதல்ல நீட்டினதே காங்கிரஸ் தானே. கூட இருந்து இருந்தாங்க நல்லா நீட்டுங்கன்னு சொன்னது திமுக. ஜிஎஸ்டிங்கிற கொண்டு வந்தது காங்கிரஸ். சிஏஏ இந்த என்ஐஏ கொண்டு வந்தது யாரு? ஆள் தூக்கி சட்டத்தை காங்கிரஸ் தான். இவர்கள் தான். இவர்கள் பெற்று பேர் வைத்தார்கள். மோடி ஹார்லிக்ஸ் போன்விட்டா கொடுத்து வளர்க்கிறார், ஊட்டமா வளர்க்கிறார். இவங்கள் கூட்டணி ஆட்சியில் இருந்தார்கள். அவர் தனித்த பெரும்பான்மையில் இருக்கிறனால கேட்க நாதி இல்லை. சர்வாதிகாரத்தை தாண்டி கொடுங்கோன்மைக்கு போயிட்டார். எல்லாம் வியாபாரம், பணம் பணம் பணம். தூய குடிநீர் தவிச்ச வாய்க்கு தண்ணி தர முடிகிறதா உன்னால்? தனியார் முதலாளி தான் தருவான். அது நான் குடிக்கிற தரத்தில் இருக்குதா, திறன்ல இருக்குதா? இல்லை. நான் வந்து கிளீன் இந்தியாவுக்கு முன்னெடுக்கிறேன். எப்படி? இவங்க எல்லாரும் கூட்டி தள்ளிடுது, கூட்டி மொத்தமா தள்ளிட்டு நாடு சுத்தமாயிரு. பணத்தையும் தங்கத்தையும் சாப்பிட முடியாது, பசிக்கு சாப்பிட முடியாது. இப்ப இவ்வளவு பேசுறோம், எங்களை ஏன் ஒன்றும் செய்ய முடியலன்னா எங்க வீட்டுல ஒண்ணும் இல்லை. இல்லைன்னா ஐடி ரைடு இடி ரைடு போட்டு அதுதான் அது பண்ணலாம். அது முடியாதனால என்ஐஏ ரைடு போடுறோம். மூன்றே கையெழுத்தில் நம் இனத்தின் தலையெழுத்தை மாற்றியவர்கள் அவர்கள். லால்பகதூர் சாஸ்திரி சிரிமாவோ பண்டாரநாயக்கா கையெழுத்திலே மலையகத்தில் வாழ்ந்த நம் மக்களை 15 லட்சம் மக்களை நாடற்றவர்களாக, குடியேற்றவர்களாக, குடியுரிமையற்றவர்களாக்கி இரவோடு இரவாக 15 லட்சம் மக்களை இந்த மண்ணிலே இறக்கி விட்டு ஓடி போனவர்கள் இவர்கள். 1974 இந்திரா காந்தி லால்பகதூர் இந்திரா காந்தி சிரிமாவோ பண்டாரநாயக்கா கையெழுத்திலே நம்முடைய உரிமை, நம்முடைய தாய்நிலம் கச்சத்தீவை நம் இனத்தின் வரலாற்று பகைவன் சிங்களனுக்கு தாரை வார்த்து கொடுத்தார்கள். அந்த கையெழுத்து இரண்டாவது கையெழுத்து. மூன்றாவது ராஜீவ் ஜெயவர்தனே கையெழுத்து. அந்த கையெழுத்து தான் நமது அருமை ஈழ சொந்தங்களை தமிழனுக்கென்று தேசமடைய வேண்டும் என்று போராடிய அந்த புரட்சியாளர்களை நசிக்க நாசமாக்கி வலுக்கட்டாயமாக ஒரு போரை நம் மீது திணித்தது அந்த கையெழுத்து தான். மூன்றே கையெழுத்து, மூன்றும் காங்கிரஸ் கையிருக்கே அந்த கை ஓட்ட கையெழுத்து. இந்த கையெழுத்து போட்டு நம் இனத்தின் தலையெழுத்தை இவ்வளவு கீழான நிலைக்கு தள்ளியவர்களுக்கு மறுபடியும் இந்த கையால் ஓட்டளித்தால், அந்த கைக்கு ஓட்டளித்தால் நீ உண்மையிலேயே அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மகன்தானா மகள்தானா? மானம் சூடு சுரணை கோபம் உனக்கு இருக்கா? ஒரு சொட்டு தண்ணி தமிழர்களுக்கு கொடுக்க முடியாது. தமிழர்களுக்கு தண்ணி கொடுக்க நாங்கள் முட்டாளா? என் முதலமைச்சர் சீதாராமையாவும் துணை முதல்வர் சிவகுமாரும் பேசுகிற போது அவர்களுக்கு வெற்றிக்கு, கர்நாடக அரசியல் வெற்றிக்கு, கர்நாடகத்தின் வெற்றிக்கு பாடுபட்ட பெருந்தகை நம்முடைய ஐயா திராவிட மாடல் திலகம் அவர் தான் அங்கு போய் பாடுபட்டார். வெற்றி அடைந்தது. அவன் சொல்லுவான் காவிரியில் தண்ணி தர மாட்டான் தெரியும் அவருக்கு. வந்தால் மேகதாதுவில் அணை கட்டுவோம். ரெண்டு கட்சியும் அறிக்கை கொடுத்திருக்கு, 9,000 கோடி. காங்கிரசும் கொடுத்திருக்கு, பாரதிய ஜனதாவும் தேர்தல் அறிக்கை கொடுத்திருக்கு. நாங்க வந்தால் 9,000 கோடி ஒதுக்கி மேகதாதுவில் அணையை கட்டி தண்ணீரை திறப்போம். தெரிஞ்சும் போய் ஆதரவு ஓட்டு.
இப்ப ஆட்சிக்கு வந்தவொடனே தண்ணி தர முடியாது. நல்ல தலைவனாக இருந்தால் மக்களை நேசிக்கிற தலைவன், மண்ணின் மக்களின் உரிமையை பெற்றுக் கொடுக்கிற தலைவன், காப்பாற்றுகிற தலைவன், மீட்கிற தலைவனாக இருந்தால் என் மண்ணின் மக்களின் உரிமை காவிரி நதிநீர் உரிமை, ஒரு சொட்டு தண்ணியை தர முடியாது என்றால் உன்னோட தேர்தலில் கூட்டுமில்லை, உனக்கு ஒரு சீட்டும் இல்லை என்று சொல்லியிருக்க வேண்டுமா வேண்டாம்? எல்லாரும் போடுறாங்க, நம்மளும் போடுவோம். மானமுள்ள மனிதனா இல்லை மந்தையன்? அறிவியல், நாகரிகம், தொழில்நுட்பம், வேளாண்மை எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்த இனம் தமிழினம். அந்த இனத்தின் பிள்ளைகள் போலவா இருக்கிறீர்கள்? இந்திய பெருநிலத்திலே கலப்பில்லாத ஒரு இனம் இன்னும் கடைகோடி நிலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால் அது தமிழ் பேரினம் தான். காரணம் கேட்கிறியா? இந்திய திணித்தார்கள், ஒரே ஒரு நிலம் தான் எதிர்த்தது, தமிழ்நாடு. நீட் என்றார்கள், வேற எங்கேயாவது நீட் என்று வித்தார்கள். எந்த அநீதியான திட்டங்கள் வருகிறதோ CAA எதிர்த்தவன் தமிழன், NIA எதிர்த்தவன் தமிழன், GST எதிர்த்தவன் தமிழன். எந்த நச்சு திட்டம், எந்த அடக்குமுறை ஒடுக்குமுறை திட்டம் வந்தாலும் முதலில் எதிர்த்தவன் தமிழன். எத்தனை முறை எவரவர் படையெடுத்து வந்தாலும், பண்பாட்டு சிதைவு மொழி சிதைவு இருந்தாலும் நாங்கள் தமிழர்கள் என்கிற தூய மரபணு ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு கூட்டம் இன்னும் இந்த தமிழ்நாட்டில் வாழுகிறது. அதற்கு சான்று ஜல்லிக்கட்டுக்கு தடை வந்தபோது நாங்கள் தமிழர்கள் என்று திரண்டு எழுந்து போராடி அந்த ஜல்லிக்கட்டு தடையை நொறுக்கியதே சான்று. அருமை பெருமக்களே, என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே, நீங்கள் கவனமாக கால் எடுத்து நடந்து போங்கள். தமிழ் அறிவியலின் அடையாளமான நம் ஐயா அப்துல் கலாம் அவர்கள் ஆதியில் காடுகளில் இருந்து மனிதன் நகரத் தொடங்கும் போது அவன் எடுத்து வைத்த ஒவ்வொரு காலடி தடத்திற்கும் வீரம் தேவைப்பட்டிருக்கிறது என்கிறார். அந்த வீரத்தோடு பொறுமையாக நிதானமாக கால் எடுத்து வை. உன் கைகளில் தீப்பட்டி, உன் கையில் தீப்பட்டி, எதிரே ஒரு விளக்கு, நிறைய குச்சிகள் இருக்கு. விளக்கை நீ கொளுத்தணும், கொளுத்துற, ஒவ்வொரு குச்சியாக கொளுத்துற, அணைந்து விடுகிறது. பொறுப்பு இல்லை, கவனம் இல்லை, அணைந்து அணைந்து விடுகிறது. கடைசியாக வந்து விட்டாய் என் உடன் பிறந்தவனே, என் பேரன்புமிக்க பெற்றோர்களே, தீப்பட்டி இருக்கிறது, ஒரே ஒரு தீக்குச்சி தான் இருக்கிறது. தீக்குச்சியை மிகுந்த பொறுப்போடும் கடமை உணர்வோடும் பத்திரமாகவும் பாதுகாப்பாகவும் பொருத்தி அந்த விளக்கை ஏற்ற வேண்டும். அந்த கடைசி தீக்குச்சி தான் இப்போது காலம் உங்களுக்கு கையளித்திருக்கிற இந்த வாய்ப்பு. வளர்ச்சி என்பது வெற்று வார்த்தை இல்லை. ஆண்டுகளை தொட்டுவிட்ட சுதந்திர நாடு எவ்வளவு தூரம் வளர்ந்திருக்க முடியும்? ஒரு சின்ன நாடு சிங்கப்பூர், வெள்ளைக்காரன் அடிமைப்படுத்தி ஆளுகிற போது தீண்டத்தகாத நகரங்களாக இருந்தது மலேசியா, சிங்கப்பூர். உலகத்தின் எல்லா நாட்டு இளைஞனுக்கும் ஒரு குட்டி நாடு சிங்கப்பூர் வேலை கொடுக்கிறது. கல்வியின் தரத்திலே மூன்றாவது இடத்தில் சிங்கப்பூர் இருக்கிறது. கும்பகோணம் அளவுக்கு தான் அந்த நாடு இருக்கும். எந்த வளமும் இல்லை கடலை தவிர. ஆனால் நோக்கம் இருக்குது தலைவனுக்கு. நோக்கம், ஒரு நல்ல நோக்கத்தை கொண்டிரு, அதுவே உன்னை வழிநடத்தும் என்கிறார். அப்படி உயர்ந்த நோக்கத்தை கொண்டிருக்கிற பிள்ளைகள் நானும் என் தங்கையும் என் முன்னே கூடி நிற்கிற இனமான சொந்தங்களும். என் அன்பு மக்களை, என் அருமை உடன் பிறந்தார்களே, இதை தேர்தல் வழக்கம் போல இது ஒரு தேர்தல். என்ன தேர்தல் வந்தால் ஓட்டுக்கு காசு கொடுப்பார்கள், வாங்கிட்டு அந்த ஓட்டை போட்டுட்டு போக வேண்டியதான். யார் வந்தா என்ன? மோடி ஆண்டாலும் அதேதான், மன்மோகன் சிங்கா ஆண்டாலும் அதேதான். அப்படி இல்லை. உலகம் எங்கும் பல்வேறு மாறுதல்களை கண்டிருக்கிறார்கள். பல தேசிய இனங்கள் இப்படித்தான் இப்படித்தான், இவர்கள் எல்லாம் மாற்றி விடுவார்களா என்று நினைக்காதீர்கள். உலகத்தில் எதையும் தனி மனிதன் கருத்து என்று தள்ளி வைத்துவிட முடியாது. இருக்கிற இதிகாசங்கள், புராணங்கள், தத்துவங்கள், வேதங்கள் எல்லாம் தனி ஒரு மனிதனால் சொல்லப்பட்டதுதான். அப்படித்தான் லெனினிசம், அப்படித்தான் மார்க்சியம், அப்படித்தான் அம்பேத்கரிசம், அப்படித்தான் எல்லாம், அப்படித்தான் குரான், அப்படித்தான் பைபிள், அப்படித்தான் பகவத்கீதை, எல்லாமே.
அதனால் இன்னைக்கு நான் சொல்கிறேன், என் தம்பி தங்கை 40 பேர் சொல்கிறார்கள், நாளைக்கு 400 பேர், நாளைக்கு 4000 பேர், நாளைக்கு 40,000 பேர், நாளை மறுநாள் 4 லட்சம் பேர், அப்புறம் 4 கோடி பேர், அப்புறம் 8 கோடி பேர், அப்புறம் நாடு, அப்புறம் உலகம் சொல்லும். இப்படித்தான் தத்துவங்கள் கோட்பாடுகள் நிறுவப்பட்டிருக்கிறது. ஒரு வண்டி நிறைய குப்பை, அதை கொடுத்த வண்டி நிறைய நீ குப்பை எடுத்து நெருப்பு எடுத்துட்டு போவியா? ஒரு தீப்பெட்டி ஒரு தீக்குச்சி, இத்தனை ஆண்டுகால அழுக்கை ஒரு தீக்குச்சியை வச்சு கொளுத்த முடியும் என்றால் நம்மால் முடியாதா? வீழ்ந்த தமிழினம் எழுந்தது. பல ஆண்டுகள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த அதிகார கட்டமைப்பு, பெருத்த பொருளாதார வலிமை, ஊடக ஆதரவு கொண்ட கட்சிகள் எல்லாரும் கூட்டு சேர்ந்து நின்றார்கள். ஒற்றையாக, ஒற்றை கட்சி தனித்து மக்களை மட்டுமே நம்பி வாக்குக்கு காசு கொடுக்காமல், கட்டுக்கட்டாக பணத்தை வைத்தல்ல, கருத்தை வைத்து கோடி கோடியாக காசுகளை கொட்டி அல்ல, கொள்கைகளை முன்னிறுத்தி எளிய பிள்ளைகள் நின்றார்கள், வென்றார்கள் என்ற வரலாற்று பதிவு. உங்கள் பிள்ளைகள் நாங்கள், முகம் தெரியாதவர்கள், அடையாளம் தெரியாதவர்கள், ஆதரவற்றவர்கள், பொருளாதார வலிமையற்றவர்கள், எளிய பிள்ளைகள் வெல்ல முடியும் என்பதுதான் ஜனநாயகம். தங்கை காளியம்மாள் வெல்ல வைத்தால் உலகம், இந்திய பெருநாடு மட்டுமல்ல, உலகம் திரும்பிப்பார். மயிலாடுதுறையில் ஒரு எளிய மகள் காளியம்மாள் ஒரு காசு கொடுக்காமல், என் தங்கையின் வெற்றி காளியம்மாள் என்ற ஒற்றை மனுஷியின் வெற்றி அல்ல. வென்று விட்டார்களா? திரும்பும். அப்ப அதுக்கு பேர் என்ன? சரித்திரத்தில் மாற்றம், வரலாற்றில் மாபெரும் புரட்சி. தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற தமிழ் தேசிய மக்களின் மீட்சி, எழுச்சி, தமிழ் தேசியனத்தின் அரசியல் புரட்சியாக பார்க்கப்படும். இது வரலாறு உங்களுக்கும் எங்களுக்கும் தந்திருக்கிற வாய்ப்பு, காலம் கையெழுத்திருக்கிற கடமை. சிந்தித்து தெளிந்து யோசித்து வாக்கை செலுத்துங்கள். உங்கள் மதிப்புமிக்க வாக்கை என் தங்கை காளியம்மாளுக்கு இந்த மயிலாடுதுறை நாடாளுமன்றத்திலே மைக்கு சின்னத்தில் செலுத்துங்கள். வரிசையின் 5 செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். இது எங்களின் வெற்றி அல்ல, உங்களின் வெற்றி. மயிலாடுதுறை நாடாளுமன்றத்தில் என் தங்கை காளியம்மாளை நிறுத்தியிருக்கிறேன் என்று நீங்கள் எண்ண வேண்டாம். உங்கள் ஒவ்வொருவரையும் நிறுத்திருக்கிறேன். நீங்கள் தான் வேட்பாளர். அந்த உணர்வில் என் தங்கை காளியம்மாளை, இந்த மகளை நீங்கள் பாருங்கள். உங்களுக்காக நிற்கிறோம். இந்த நிலத்தில் எந்த பிரச்சனைனாலும் ஓடி வந்த பிள்ளைகள் நானும் என் தம்பி தங்கைகளும் தான். மீத்தேன் ஈத்தேன் வந்து நின்றிருக்கிறேன். மீனவர் படுகொலை வந்து நின்றிருக்கிறேன். காவிரி நதிநீர் உரிமையை வந்து நின்றிருக்கிறோம். எல்லாவற்றிலும் உங்களோடு நின்ற எங்களுக்காக இந்த தேர்தலில் என் மக்கள் ஒருமுறை எங்களோடு நில்லுங்கள். மக்களாட்சியை ஏற்றுக்கொண்ட நாட்டில் வாக்கு என்பது வலிமைமிக்க ஆயுதம். உங்களுக்கான அதிகாரத்தை நீங்களே நிறுவுகிற உரிமையை பெற்றிருக்கிறீர்கள், வாய்ப்பை பெற்றிருக்கிறீர்கள். அந்த அதிகாரம் இதுவரை உங்களுக்கான அதிகாரமாக நிறுவப்பட்டிருக்கிறதா? நீங்கள் நிறுவி இருக்கிறீர்களா? இல்லை. எங்கே இருக்கிறது மக்களாட்சி? மாண்புமிக்க மக்களாட்சியை இந்த தலைவர்கள் தங்கள் மக்களின் ஆட்சியாக மாற்றினார்கள். மாண்புமிக்க ஜனநாயகத்தை கேடுகட்ட பணநாயகமாக மாற்றினார்கள். பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும், பதவிக்கு வர முடியும். அப்ப முதலாளிகளுக்கான அதிகாரம் தான் கட்டமைக்கப்படும். உழைக்கும் அடித்தட்டு மக்களுக்கான அதிகாரம் எங்கே வரும்? எப்படி வரும்? 60 ஆண்டுகள் ஆட்சி செய்த நம்ம அம்மாவை 1000 ரூபாய்க்கு கையேந்து வைத்தது சாதனையா வேதனையா? சாதனையா வேதனையா? ஒரு 30 ரூபாய் மாசம் 1000 என்றால் ஒரு நாளைக்கு 30 ரூபாய், ஒரு 35 ரூபாய் சம்பாரிச்சா நீ வறுமை கோட்டுக்கு மேல இருக்கேன்றான். 35 ரூபாய். நாடு வச்சிருக்க பொருளாதார அளவுகளை பாருங்க. சும்மா இருக்கிறதுக்கு காசு, 100 நாள் வேலை. அது 100 நாள் வேலையா சும்மா இருக்கிறதுக்கு காசா? அந்த திட்டம் கொண்டு வரப்பட்டு எத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு? இத்தனை ஆண்டுகள் ஒரு நாளைக்கு ஒரு மரக்கன்றுகள் நட்டிருந்தா கூட எத்தனை கோடி மரங்களை இந்த நாட்டில் நட்டு வளர்த்திருக்கலாம் என்பதை அறிவார்ந்த என் தம்பி தங்கை செய்யும்.
ஒரு 6 மாசம் கணக்கு வச்சு தூர்வாரி இருந்தா கூட எத்தனை ஏரி குளங்களை தூர்வாரிக்கலாம். சிதஞ்சு சிதிலமடைஞ்ச சாலைகளை எவ்வளவு செப்பனிட்டு இருக்கலாம். ஏதாவது ஒரு வேலை இந்த நாடு ஆக்கப்பூர்வமா செஞ்சிருக்கா? அப்ப 100 நாள் வேலை திட்டம் என்ன தெரியுமா? என்ன செய்யலாம்? செய்யலாம். மனித அறிவாற்றல், மனித உடலாற்றலை உழைப்பில் ஈடுபடுத்தி உற்பத்தியை பெருக்கணும். அந்த நாடு தான் வாழும் வளரும். இது ஒரு அடிப்படை சிந்தனை. ரேஷன் அரிசி வீட்டுக்கே வரும்ன்றாங்க. நான் என்ன சொல்றேன், நான் ஆட்சிக்கு வந்தா சமைச்சு ஊட்டி விட்டு வர்றேன்றேன். அப்படியே படுங்க, காலமைக்க விட்டு தாளாட்டி தூங்க விட்டு, தூங்கணும்னா அமைக்கலை தூக்கி மண்டையில ஒரு கொண்டு விட்டு போறோம். என்னதான்டா செய்வீங்க? இது ஒரு நாடு, ஒரு கட்டமைப்பு. உழைக்கணும். 60 வயசுக்கு மேல ஆயிடுச்சா, 50 உடலுக்கு திறன் இருந்துச்சா, வீட்டுல இருந்து 200 ரூபா வீட்டுக்கு வரும் ஊக்கத்தொகை. 50 வயசுக்குள்ள இருக்கிற எல்லாரையும் உழைக்க வை, நிலத்துல இறங்கி உழைக்க வை. வேளாண்மை கைவிட்டு வெளியேறிவிட்டால் சோத்துக்கு என்ன? தொழிற்சாலை, தொழிற்சாலை வேலை தரும். உனக்கு தருமாங்கிறது வேற, வேலை தரும். சரி தருது. வேலைக்கு என்ன தரும்? சம்பளம். சம்பளத்துக்கு வச்சு என்ன சாப்பிடுற? சாப்பாடு எங்கிருந்து வரும்? அது எங்கிருந்து வரும்? உன் உழைப்பை சுரண்டி உற்பத்தியை பெருக்கி லாபத்தை கொண்டு வர முதலாளிகள் வளர்வானா வாழ்வானா? சம்பளத்தை வாங்கி சாப்பிட நீ வாழ்வியா வளர்வியா? யார் உனக்கு இதை சொல்லித் தருவா? ஓட்டுக்கு நிக்கிறவனா இல்ல உன் அண்ணன் போல இந்த நாட்டுக்கு நிக்கிறவன் சொல்லி தருவா? யார் சொல்லி தருவா? நீ இந்த ஓட்டை போட்டா என்ன போலனா என்ன? எங்களுக்கு, எனக்கு என் தங்கச்சிக்கும் இத்தனை வருஷமா எல்லாருக்கும் போட்டு போட்டு எங்களை ரோட்ல தூக்கி போட்டா தவிர என்ன சாதிச்சிருக்க நீ? ஏன் அப்படி நெஞ்சோடி கத்தணும்? எங்களை மாதிரி பேசி ஏதாவது கருத்து நம்ம இப்படி செய்யலாம் நம்ம மக்களுக்கு அப்படி ஏதாவது இருக்கா? சீமக்கருவேலை அப்புறப்படுத்த முடியல உன்னால, அற்ப கொசு ஒழிக்க முடியல, நீ ஊழல் லஞ்சத்தை ஒழிப்பேங்கிற. நான் முடிவு பண்ணேன், இவங்களை ஒழிச்சா தாண்டா ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க முடியும்னு தனியா நின்னுட்டேன். அவ்வளவுதான். கொசு எங்கிருந்து வருது? குப்பையிலிருந்து வருது. ஏன் நாடு குப்பை மேல? அந்தந்த இடத்துல பிளாஸ்டிக் நெகிழி குப்பை, அதை ஒழிச்சிட்டு மாட்டுக்கு வர முடியல. கிளீன் இந்தியா கிளீன் ஆயிடுச்சு. இழந்த உரிமையை பிச்சை கட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற்றாக வேண்டும் என்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர். என்ன போராடினாலும் பெற முடியவில்லை. காரணம், அதிகாரம் மிக வலிமையானதா இருக்கிறது. அந்த அதிகாரம் எவனுக்கு உரிமையை தர மறுக்கிறானோ அவனுக்கு அவன் கையிலே ஒப்படைக்கப்படுகிறது. ஒப்படைக்கிறவர்கள் யார்? உரிமையை இழந்தவர்களே. அவனுக்கு ஓட்டு போட்டு உரிமையை அதிகாரத்தை கொடுத்துட்டு நீங்கள் புலம்பி தவிப்பது, அழுது கண்ணீர் வடிப்பதை பார்க்க சகிக்காமல் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் இங்க வந்து கத்துகிறோம். ஒரு முறை, ஒரு முறை இந்த உலகத்தை எப்படிப்பட்ட மாறுதலுக்கு கொண்டு வர நினைக்கிறாயோ அதை உன்னிலிருந்து தொடங்கு என்கிறார் அண்ணல் காந்தியடிகள். நான் என்னிலிருந்து, நீ உன்னிலிருந்து, அந்த புரட்சிகர மாறுதல் நம் மண்ணிலிருந்து, கும்பகோணம் மண்ணிலிருந்து மாறட்டும். இந்த பெண்ணை ஆசிபாவை வன்புணர்வு செய்து 22 பேர் கொலை செய்து தூக்கி போடுகிறான். கைது பண்ணி கூட்டிட்டு போகும்போது பாரத மாதாக்கு ஜெயங்கிறான். மாறட்டும். எவ்வளவு தொழுகை, எவ்வளவு ஜபங்கள், எவ்வளவு வழிபாடுகள், குரானை படிக்கிறோம், பைபிளை படிக்கிறோம், பகவத்கீதை படிக்கிறோம். எப்படி இவ்வளவு குற்றங்கள் இந்த நேரத்தில் நிகழ்கிறது? எப்படி இவ்வளவு அநீதி? 8 மணிப்பூர்ல 2 பெண்ணை நிர்வாணமா கூட்டிட்டு போய் வன்புணர்வு செஞ்சு தீ வச்சு எரிச்சு விட்டீங்களே அப்படின்னா ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். ரொம்ப பேசினா பாரத மாதாக்கு ஜெய். பெண்களுக்கு சம உரிமை தராத நாடு, நாட்டின் முதல் குடிமகள் கைகட்டி நின்று கொண்டிருக்கிறார்.
பெண்ணுக்கு அவர்கள் தந்த மதிப்பு, சம உரிமை, பாரத மாதா கி ஜெய், பாரத மாதா கி ஜெய். நாட்டின் முதல் குடிமகன் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவே தீண்டத்தகாத மகளாக பார்க்கிற நாட்டில் பெண்ணிய உரிமை ஏது? உங்களுடைய ஒவ்வொரு வாக்கும் மதிப்பு மிக்கது. நீங்கள் செலுத்தும் ஒவ்வொரு வாக்கும் நம் மொழி மீட்கும், இனம் காக்கும், மண் காக்கும், நம் மானம் காக்கும், மலை காக்கும், காடு காக்கும், கடல் காக்கும், வருங்கால பிள்ளைகளின் வாழ்க்கையை பாதுகாக்கும் என்கிற அந்த உணர்வோடு எங்களுக்கு வாக்கு செலுத்தி என் தங்கை காளியம்மாவை வெற்றி பெறச் செய்து இந்திய நாடாளுமன்றத்திற்குள் அனுப்புங்கள். உழைக்கும் அடித்தட்டு மக்களே, உங்கள் உரிமைக்காக ஓங்கி ஒலிப்பார் இந்த ஒளிவாங்கியிலே. அதிகாரத்துக்கு அஞ்சாமல், அடக்குமுறை ஒடுக்குமுறை கஞ்சாமல் ஆர்ப்பரித்து முழங்குவான் என் மக்களின் உரிமைக்காக, இந்த மண்ணின் மக்களின் நலத்திற்காக. நம்புங்கள். காங்கிரஸ் ஒரு இனத்தின் வரலாற்று பகைவன். அவன் நம் இனத்தை கருவறுத்தவன். இந்த மானுட குல எதிரிகளை மண்ணிலிருந்து துரத்து. தகுதியும் திறமையும் சொல்கிறீர்கள். இந்த தொகுதியில் போட்டியிடுகிற என் தங்கையை தாண்டி ஒரு வேட்பாளருக்கு தகுதி இருக்கிறது என்று சொல்லுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும். எங்கள் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, என் உயிர் தங்கை காளியம்மாள் வெல்க வெல்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
இடியடா இடியடா என்று நம் கொடியடா, இனிமேல் நாம் தானடா.
வந்தவரை எல்லாம் வாழ வைப்போம், அது எமது இனத்தின் பெருமை. இனியும் சொந்தவரை மட்டுமே ஆள வைப்போம், அது எமது இனத்தின் அடிப்படை அரசியல் உரிமை, ஃபண்டமெண்டல் பொலிட்டிக்கல் ரைட்ஸ்.